அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் மனதில் நினைப்பதை நடாத்தி தரக்கூடிய இஸ்முல் ஆலம் கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது, ஏதாவது உங்களுக்கு அவசர காரியம் நடக்க வேண்டும் அல்லது நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் நடக்க வேண்டும். அப்படியென்றால் கண்களை மூடி 15 நிமிடம்தான் சொல்லக்கூடிய திக்ரை மட்டும் நீங்கள் ஓதினீர்கள் என்றால் போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த திக்ரை பற்றி கூறுகின்றார்கள், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எவருக்கு அதிர்ஷ்டத்தை நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் இந்த திக்ரை ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்குமாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து இந்த பதிவை கேட்பதிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் இந்த திக்ரை கேளுங்கள். அல்லாஹ்விடமிருந்து உதவியும் கிடைக்கும், நல்ல அமல் செய்த நற்கூலியும் கிடைக்கும். அப்படி அல்லாஹ் மறுக்காமல் பதில் தரக்கூடிய அந்த திக்ர் என்னவென்று சுருக்கமாக பார்க்கலாம். அந்த திக்ர் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்ட துஆ கபூலாகக்கூடிய அனைத்து அம்சங்களையும் கொண்ட அல்லாஹ்வினுடைய பெயரையும் ஒன்று சேர்த்த ஒரு திக்கர். இந்த திக்கரை நாம் 33 தடவை ஓதி முடிக்க வேண்டும். அதனை எப்படி முடிக்க வேண்டும் என்பதனை நான் இப்போது உங்களுக்கு சொல்கின்றேன். முதலில் நல்ல முறையில் நீங்கள் வுழு செய்துவிட்டு கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்துவிட்டு நீங்கள் யா ஹய்யு யா அல்லாஹு யா கையூமு யா ரஹ்மானு யா கரீமு யா ரஹ்மானு யா ரஹீமு யா ரஹ்மானு யா கனியு யா ரஹ்மானு யா மானி, இதே முறையில்தான் நீங்கள் 33 முறை ஓதி முடிக்க வேண்டும். இதனுடைய பொருள் என்னவென்றால், யா ஹையூ உயிர் உள்ளவன், யா கையூம் என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவன், யா ரஹ்மானு யா கரீம் அப்படியென்றால் சங்கையான கிருபையாளனே, யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படியென்றால் கருணையான கிருபையாளனே, யா ரஹ்மானு யா கனியு அப்படியென்றால் தேவைகளற்றவனே, கிருபையாளனே, யா ரஹ்மானு யா மோனி, செல்வ சீமானாக்குபவனே, கிருபையாளனே. இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர்கள் அனைத்தும் உள்ளடங்கி இருக்கின்றது. முதலில் ரஹ்மான் ரஹீம் என்பது மிகப்பெரிய பெயர்தான். அடுத்தடுத்து யா ஹையு யா கையூம் இருக்கின்றது. யா கனியு என்று சொல்லும் போது நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கக்கூடியதாக இருக்கின்றது. யா மானி என்று சொல்லும் போது செல்வ சீமானாக நம்மை மாற்றுவான். யா ரஹீம் என்று சொல்லும் போது நமது மேல் கருணை காட்டுவான். யா கரீம் சங்கையானவனே என்று சொல்லும் போது நம்முடைய இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி தருவான். எனவே இது ஒரு மகத்துவமான திக்கர். இதனை நீங்கள் 33 முறை கண்களை மூடி ஓதி பாருங்கள். இது உங்கள் அனைத்து தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினான் என்றால் இது பூர்த்தியாக்கி தரும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் கையில் இடுங்கள். இது மிகவும் இலகுவான திக்ர், ஆனால் மிக மிக அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இதில் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் தான் உள்ளது, வேறு எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு அழைத்தாலும் அதற்குரிய பலன் நமக்கு கட்டாயமாக அல்லாஹ் தருவான். எனவே இந்த ஒரு திக்ரை எல்லோருமே நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இதனை மாதவிடாய் நேரங்களிலும் ஓதக்கூடிய ஒரு திக்ராகத்தான் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.